ஓம் சரவணபவா.
எல்லாம் தெரிந்தவர்கள் இங்கு யாரும் இல்லை, இறைவனைத் தவிர. காரணம், எல்லாவற்றையும் இறைவன் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்துள்ளார். இதில் அறிவுக்கும் வயதிற்கும் சம்பந்தம் இல்லை. இதில் வேடிக்கை என்னவென்றால், சிறு பிள்ளைக்கு தெரிந்தது பெரியவர்களுக்கு தெரியாது. இதற்கு இறைவன் கூறும் பதில், எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லக்கூடாது என்பதே இதன் பதிலாகும். தெரியாது என்றால் கற்றுக்கொள்ளலாம், தெரியும் என்றால் எதையும் கற்க முடியாது, யாரிடமும் பழகவும் முடியாது. இது கசப்பாகத்தான் இருக்கும். நமது வாழ்க்கையில் இறைவன் இப்புவியில் எண்ணற்ற உயிரினங்கள் படைத்துள்ளான். மனிதனை தவிர எல்லா உயிரினமும் ஒரே மாதிரியாக இருக்கும், எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. மனிதன் மட்டும்தான் வேறுபட்டு இருப்பான். காரணம், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றையும் அனுபவிக்க படைத்துள்ளான். ஆனால் அதுபோல் இங்கு யாரும் இருப்பதில்லை. ஒரு ஜான் வயிற்றுக்காக ஊரையே எனது சொந்தம் என்று கொண்டாடுகிறான். மற்ற ஜீவராசிகள் இது போன்று இருப்பதில்லை. மனிதன் ஒருவனே மாறுபட்டிருக்கிறான். அவன் பேராசையின் பெருங்கூடாரமாக இங்கு இருக்கிறான். ஒரு சிலரே இறைவன் நினைப்பது போல் வாழ்ந்து செல்கிறார்கள். இங்கு ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு குண அதிசயங்கள் உண்டு. அது ஒன்று இரத்தத்திலேயே வந்திருக்கும், இல்லை சூழ்நிலைக்கேற்ப மாறியிருப்பார்கள். இவர்களை நம்மை போல மாற்ற வேண்டும் என்று நினைப்பது மாபெரும் தவறாகும். காலம் ஒன்றே மாற்றத்தை தரும். அவர்கள் நற்செயலுக்கு மாறிவிட்டார்கள் என்று நினைத்தால் இறைநிலை நெருங்கிவிட்டது என்று அர்த்தம். நாம் பார்க்கும்போதே தெரியும். இல்லை, அப்படியே இருக்கிறார்கள் என்றால் இறைநிலை நெருங்கவில்லை என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அவர்கள் பாதையில் அவர்கள் பயணிக்கட்டும், நம் பாதையில் இறைநிலையோடு நாம் பயணம் செய்யலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இறைவன் அருளியுள்ளார். அதை சரியாக பயன்படுத்துபவர்களே தனியாக தெரிவார்கள். அதை தவறாக பயன்படுத்துபவர்கள் அவர்களும் தெரிவார்கள், ஆனால் நிலைத்து நிற்க மாட்டார்கள். ஒரு மாயை போன்று மறைந்து விடுவார்கள். சரியாக இருப்பவர்கள் எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் பேசப்படுவார்கள். நல்ல சக்தியை விட தீய சக்திக்கு ஆற்றல் அதிகம், ஆனால் நிலைத்து நிற்காது என்று சொல்லப்படுகின்றது. குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டுதான் இருப்பார்கள். காரணம், குறையுள்ளவர்கள்தான் குறையை கண்டு கொண்டே இருப்பார்கள். நிறையாக இருப்பவர்கள் எப்பொழுதும் வாழ்த்திக் கொண்டே இருப்பார்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று அவர்களிடம் பாகுபாடு இல்லாமல் வாழ்த்துவார்கள்.
குறையுள்ளவர்கள் எவ்வளவுதான் நற்செயல் செய்தாலும் அவர்கள் அதிலும் குறையை கண்டுபிடிப்பார்கள். நாம் நாமாகவே வாழலாம். ஏனென்றால் இங்கு எதுவும் நிரந்தரமில்லை என்று நினைத்தாலே நமது வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக அமைந்துவிடும். இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பேரை பெற்றிருக்கும், எவ்வளவு பேரை உள்வாங்கி இருக்கும். ஒரு சிலரையே தலைமுறை தலைமுறையாக நினைவில் வைத்திருக்கும். அதற்கு நமது மனநிலையை ஒருநிலைப்படுத்தி விடாமுயற்சியோடு இந்த பிரபஞ்சத்துடன் ஒன்றினால் கட்டாயம் அந்த ஒரு சிலரில் நாமும் இடம்பெறலாம். நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம், இதுவல்ல நமது வாழ்க்கை. நாம் வாழும் காலம் பிறகும் நாம் இவ்வுலகில் வாழ வேண்டும், அதுவே வாழ்க்கை என்று அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் இரு காலம் தோன்றும் முருகா ஒரு காலம். வீரவேல் தாழ்வேல் விண்ணோர் சிறுமிட்டவேல் வீரவேல் செவ்விய திருக்கைவேல் வாய்குளித்தவேல் கொற்றவேல் துன்பமும் குன்றும் துளைத்தவேல் உன்பே துணை. முருகா உன்னை ஒருவரை நம்பினேன், முருகா பின்னே ஒருவரை நம்பி செல்வேன். பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடிய வினை தருளுவேலப்பா திருசெந்தில் வாழ்வே. காக்க தலைவனிக்கா விருந்தக்கால் ஆக்கு பரமாமா முருகா பூங்குளமா முருகா கதிர்வேலா நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி, நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி.
சுப்பிரமணியனுக்கு.